ஏப்பா இந்த குக்கர் மூடி வந்து நல்லா டைட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். இந்நேரம் பார்த்து ஆளை காணோம். நான் என்ன சொன்னேன்?
அம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மா கூப்பிடுச்சுமா போனேன்.
எந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா?
அந்த அவர் இறந்து போயிட்டார்ல அந்தம்மா,
ஓ, அந்த அந்த ஐயா வீட்டுக்காரரா?
அந்த ஆயா தான் கூப்பிடுச்சு.
அந்த அம்மாவா?
வீட்டு அந்த அம்மா சிலிண்டரு மாட்ட தெரியல, சிலிண்டர் தீர்ந்து போச்சா, தீர்ந்து போச்சு, அதை மாட்டி கொடு,
சரி சரி. கேஸ் சிலிண்டரு அது என்னாலேயும் ஒவ்வொரு தடவை அந்த கயிறு மாதிரி இருக்குதுல்ல, இழுத்து மாட்ட தெரியாது.
ஒரு மாட்டி கொடுப்பேன், இல்லாட்டி நானே அப்படின்னு சொல்லிட்டு போய் மாட்டி கொடுத்தேன்.
சரி சரி, பரவாயில்ல.
அப்புறம் ஒரு டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னுச்சு. டீ குடிச்சிட்டு வந்தேன்.
நல்லா தான் இருக்குது அந்த அம்மா.
எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ ரொம்ப வேதனைப்படுது.
ம்.
ரேஷன் ஜாமான் நான் வாங்கலைங்க, எப்படி வாங்குறதுன்னு தெரியல நான் அப்படின்னுச்சு. நீங்கள் வாங்கிட்டு வரீங்களா, கார்டு தர்றேன் அப்படின்னுச்சு.
இப்போவே வாங்காட்டி என்ன ரேஷன் கார்டுக்கு?
ஒரு மாதம் ஆகி முடிஞ்சு போச்சுல்ல, இப்போ இந்த மாதத்துக்கு ஜாமான் வாங்கணுமில்ல அப்படின்னுச்சு.
ம்
அப்புறம் நான் சொன்னேன், நான் போகும்போது வாங்க, அங்கே போன ரேஷன் கடையில் கைரேகை நீங்கள் வைக்கணும், நீங்கள் வச்சா தான் அதுக்கு
ம் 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 ம். சரி, நீங்கள் போகும்போது ஒருக்கா கூட்டிகிட்டு போனீங்கன்னா அப்புறம் தெரியும்.
அது கூட்டிகிட்டு போகிற உன்னையும் சேர்த்து என்னை கூப்பிட்டு போகணும்.
ம். ஏன்?
ஏன்னா நீ இன்னும் வரைக்கும் ரேஷன் கடைக்கே போனது இல்லையே, ரேஷன் கடை எந்த பக்கம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
ம் ம். சரி, நீங்கள் போயிட்டு வரேன்.
அப்போ அந்த மாதிரி நிலைமை வந்துச்சுன்னா நீ அப்படி ஆகிப்போம்ல, உனக்கு ரேஷன் வாங்கிட்டோம்ல.
ம் ம். சரி, போய் பார்த்துட்டா தீர்ந்து.
சரி போய் பாரு.
ம். நான் ரேஷன் கடைக்கு நீங்களே போயிட்டுருக்குறீங்க, நான் போகாமல் விட்டுருக்குறேன்.
சரி இனிமேல் நான் இப்படி இந்த மாதம் இருந்தால் வச்சுக்கோ, நீ கூட வரணும் கூட. ஆமாம், வந்தால் தான் தெரியும்.
சரி வர்றேன்.
ரேஷன் கடைக்கு
நீங்கள் கூட்டிகிட்டு போனால் தான், நீங்கள் ஒரு ஆள் போனால் ஃப்ரீயாக போகலான்னு போயிட்டு வரீங்க. ஏன்னா கூட்டிகிட்டு போகிறதில்ல.
ஃப்ரீயாக ஒன்று, நான் இதுக்கு ரேஷன் கடைக்கு போகிறதில்ல, இல்லைன்னா ஃப்ரீயாக
ரேஷன் கடைக்கு போகிற நானே போய்க்கிறேன்னு தான் போகிறீங்க. எதுக்காக ஏதோ ஒரு நாளைக்கு நான் வாரேன்னா அப்போ நீ வேண்டாம் நானே போய்க்கிறேங்கிறீங்க.
அன்னைக்கு தெரியல. இந்த அம்மா இப்போ சொல்ல மாட்டேன், எனக்கு மாட்டி வச்சு
இப்போ என்னை அப்படித்தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. எங்கேயாச்சும் போவான்னு நான் மட்டும் போய்க்கிறேன்னு தான் போகிறீங்க. என்னை கூட்டிகிட்டு போகிறது இல்லைல்ல. எனக்கு எப்படி ரேஷன் கடையை எங்கே இருக்குது என்னென்னு தெரியும்.
நான் கூப்பிட்டு போகிறேன், கூப்பிட்டு போகிறேன்.
ஒருக்கா போய் பார்த்துருக்குறேன், அவ்வளவுதான். அதனால் பொம்பளையையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் பழக்கினா தான் எல்லாம் தெரியும். நீ வீட்லேயே கிடன்னா அப்புறம் நான் வீட்லேயே தான் கிடப்பேன்.
அந்த குக்கர் மூடியெல்லாம் மாட்டிட்டியா?
நான் அப்படியே தான் கிடக்குது.
நேற்று எடுத்து கொடுத்தேன் திருப்புளி, இதான் அதை மாட்டலையா?
அதை நான் மாட்ட மாட்டேன்.
இதெல்லாம் மாட்டி பழகிக்க, சின்ன சின்ன வேலையில் பழகிக்க. சும்மா நானே வந்து செஞ்சுட்டு இருக்க முடியுமா?
நீங்கள் சும்மா இருக்க முடித்தான் அந்த வேலையை சொன்னேன்.
நான் சும்மா தான் இருக்கிறேன். நீ என்ன பண்ணுற இப்போ வீட்டில்?
ம். நான் சாப்பாடாக்குறேன் இல்லை.
ஆமாம், காலையில் ஒரு தடவை சோறாக்குறேன், அது சாம்பார் ரசத்தை வச்சு சேர்த்து ஒரு குண்டா நிறையா, அதை சூடு பண்ணி மத்தியானம் சாப்பிட்டு சூடு பண்ணி, அது சூடு பண்ணி கூட சாயந்தரமான சூடு பண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறேன். அப்புறம் நான் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இது எத்தனை நாளைக்கு இந்த பொழப்புன்னு ஒரு நேரம் நினச்சி பார்த்து சங்கடமாக இருக்குது.
ஏப்பா ரெண்டு பேர் இருக்கிறக்கு செஞ்சால் தீர்றதில்ல. நல்லா அந்தந்த நேரத்துக்கு அளவாக செஞ்சு தான் கொடுக்குறேன்.
அளவாக செஞ்சு கொடுக்குற.
இப்போ ஒரு வாரத்தில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருக்கு இல்லைங்களே, இளவு வீட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்து
நீ அங்கேயும் போயிட்டு தான் இருக்கிற, அது போயிட்டு தான் இருக்கிற. அந்த இளவு வீட்டுக்கு போயிட்டு வரும்போது அப்புறம் பக்கத்துல அந்த ரோட்டு கடையில் பார்த்தியா இட்லி எப்படி ஆவி வரைஞ்சி. ஏன்னா நான் வீட்டில் இப்போ இட்லி ஆக்கி போட்டு 10 நாள் ஆச்சு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வந்தேன். உங்ககிட்ட சொன்னால் நீ இளவு வீட்டுக்கு போகிறேன், அவன் வீட்டுக்கு போகிறேன், இவன் வீட்டுக்கு போகிறேன்னு பேசிகிட்டு இருக்கிற.
உங்களுக்கு இட்லி சுட்டு கொடுக்குற அவ்வளவுதானே, பேச்ச விடுங்க.
ஏன் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை சுடக்கூடாதா? அதில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் சொல்லணுமா?
2 நாளைக்கு ஒருக்கா தான் மாவாட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே 2 நாள் 3 நாள் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா 10 நாளைக்கு போய் ஆட்டி வச்சுட்டாலும் நான் இருக்க மாட்டேன், அது ஆகாது தெரியுமா?
ஆமாம், அது
ஃப்ரிட்ஜில் அப்படி வச்சு சாப்பிடக்கூடாது மாவை. அதனால் 2 நாளைக்கு ஒருக்கா ஆட்டிக்கணும். இந்த ஆட்டில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கொஞ்சம் வேலை இருந்ததுனால ஆட்டாமல்.
அதுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு 3 தடவை சொல்லணும். எந்த சட்னி அரைக்கிறது?
ஏப்பா இந்த சட்னி நாயமெல்லாம் பேச வேண்டாங்க, சும்மா போயிட்டு என்னை போட்டு இது பண்ணாது
அப்புறம் பொடியை வச்சு அப்புறம் அது பொடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அரைச்சி வச்சேன் உத்தனோடு, அது அது தொட்டு தொடாமல் வெறும் காரமாக கிடக்குது. அது தின்னு நாக்கு புண்ணான மாதிரி தெரியுது.
சாமி.
இப்படி வர வர என்னை கண்டாலே உனக்கு பிடிக்கிறதும் இல்லை.
இப்போ நான் ஆன்லைனில் வந்து வாங்கி சாப்பிட்ருக்குறவங்க நிறையா பொம்பளை இருக்காங்க.
ஆ
நேர நேரம் சூடாக செஞ்சு கொடுத்து இந்த பேச்சு வாங்கணுன்னா என்னால் முடியாது சாமி. இன்றைக்கி வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிடுவேன்.
ஆன்லைனில் சோறு வாங்கி சாப்பிட்ற கதையெல்லாம் தெரிஞ்சுதா?
என்ன ஆன்லைனில்?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது பார்த்தியா?
அதுதான் அம்மாளும் மகளும் வந்து வீட்டை விட்டு எங்கேயும் போகாமல் மனநிலை பாதிச்சிருக்கிறாங்க. அது அப்படியே அப்பார்ட்மெண்ட்டில் அப்படியே இருந்திருக்கிறாங்க 10 வருஷத்துக்கு மேலே.
எப்படித்தான் இருந்தாங்களோ யாருக்கு தெரியும், ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
தெரியலையே, 10 வருஷத்துக்கு மேலே அப்படியே இருந்திருக்கிறாங்க.
புழு பூச்சி எல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக போச்சு. கீழ் தளமாக இருந்திருந்தா பாம்பு பல்லி பூரா போச்சு எல்லாம் வந்து ஏறி இருக்கு உள்ள.
அதான் வந்து எல்லாம் எல்லாமே அதுக்குள்ளேயே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே போட்டு அந்த மாதிரி கிடக்குறாங்க.
எப்படி இருந்திருக்காங்க? பக்கத்தில் இருக்கிறவங்க அதை விட விவரமான ஆளுங்க.
அது அந்த மாதிரி.
அப்பார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கா.
ஆமாம், அது டவுனுக்குள்ளையெல்லாம் அப்படித்தான் இருக்குது.
15 வருஷம் எப்படி இருந்திருக்காங்க?
அது கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே எல்லாம் அப்படித்தான். ஒரு வீட்டுக்கு அந்த காக்காய் ஒரு வீட்டுக்கு உட்காராது. இந்த ஊர்லேயே அப்படித்தான் இருக்குது.
ஓ
ஒரு வீட்டு காக்காய் ஒரு வீட்டில் போய் உட்காருதா? உட்காராது.
காக்காயே உட்காராதா? அப்போ மனுஷன் எப்படி உட்காருவாங்கறியா?
காக்காயே உட்காரும், மனுஷன் எப்படி உட்காருவான்?
அடாடா, காக்காய்க்கே அந்த அறிவு வந்துருச்சா?
ஆமாம், அதனால்
ஓ, அப்போ இவன் வீட்டு சோறு அந்த காக்காய்க்கும் தெரியும், இந்த வீடு சோறு பழைய சோறாக இருக்குது, அந்த வீடு சோறு புது சோறாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதான் சாப்பிடு.
எது நல்லா இருக்குதோ அதை தான் போய் சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், அது கரெக்ட் தான். நானும் பார்த்துருக்கேன்.
அதனால் வந்து
இந்த இதுக்கெல்லாம் வைக்கிறாங்கல்ல, 16 கும்பிட்றவங்கெல்லாம் அந்த காக்காய்க்கு அந்த வடையை மட்டும்தான் எடுக்கும்,
அதுக்கு எது பிடிக்குதோ அதுதான் எடுக்கும்.
அதை மற்ற எதையும் எடுக்காது. அதெல்லாம் அப்படித்தான். அது மாதிரி தான் இருக்குது உன் பொழப்பு.
என்ன பொழப்பு?
ஆமாம், என்ன சொல்கிறதுன்னு நான் தெரியாமல் தான் இப்போ இருக்க. வர வர வயசா வயசா நீ இந்த சிலிண்டர் மாட்டுறது, இது குக்கர் வேலை செய்கிறது, இந்த மற்றபடி இந்த ஒற்றை அடிக்கிறது, இது ஒற்றையெல்லாம் செய்ய வேற வேணா
ஓட்டரை அடிக்கிறதெல்லாம் இப்போ நான் இதில் இப்போ எல்லோரும் பார்த்துட்டு இருப்பாங்க. பளிச்சுன்னு எந்நேரம் வீடு பளிச்சுன்னு தான் வச்சுருக்கிறேன். நீட்டு இல்லாமல் வீடு வைக்க மாட்டேன். நீங்கள் இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டாம். நான் இப்போ வீடியோ போட்டே காமிச்சிருவேன். ஏன்னா வீடு எப்போவுமே நீட்டாக தான் வச்சுருக்கிறேன். அதை மீறி நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. வேணுன்னே சொல்கிற ஆள் சொல்லிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னமெல்லாம் நீ வெளியே போகிறதா இருந்தால் ஏதாவது சோழின்னா நீயே போய்க்க வந்துக்கோ. அப்போ தான் தெரியும். என்ன இழுத்துட்டு இழுத்துட்டு இது துணைக்கு போன போட வந்த மாதிரி இருக்குது எனக்கு வர வர. இப்போ நீ போய்க்கோ. இப்போ அந்த அம்மாவோட வேதனை எனக்கு பார்த்தா எனக்கு தெரியுது, அந்த அம்மா என்ன வேதனைப்படுதுன்னு. ஒரு ஆள் ஒரு ஆம்பளை ஆள் இல்லைன்னா.
ஆமாம், ஒரு ஆம்பளை ஆள் இல்லைன்னா பொம்பளைக்கு கஷ்டம்தான். அது கொஞ்சம் பழகி வச்சுக்கிறது நல்லது தான், தப்புன்னு நான் சொல்லவில்லை.
ஆமாம், இந்த காலத்து பிள்ளைகள்லாம் அப்படி இல்லை.
அதுக்காக நீங்கள் வந்து சிடு சிடுன்னு பேசக்கூடாது.
இந்த என்னத்தை போய் உங்கள்கிட்ட சிடு சிடுன்னு காட்டுறாங்க, சிடு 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 சிடுன்னு.
மூஞ்சியில் அடித்த மாதிரி ஒரு குணமனமாக பேசினா தான் நல்லாயிருக்கு. ஒரு ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளைங்க கூட ஒரு குணமாக பேசினா நைஸாக பேசினா நல்லா இருக்குது. நாய் கடிச்சா பேசினா பிடிக்காது சாமி.
ஐயோ